அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி எம்எல்ஏ வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடி பேரூராட்சிக்குட்பட்ட பொறையார் பகுதியில் உள்ள தவசுமுத்து நாடார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு நாற்பத்தி ஆறு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதில் சிறப்புரை ஆற்றிய பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், தற்பொழுது தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை மாணவிகளுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கி வருவதாகவும், இதனை பயன்படுத்தி மாணவிகள் கல்வித்திறன் பெறவும் அதிக மதிப்பெண்கள் பெற்று முன்னேற வேண்டும் என கூறினார். இதில் தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் சுகுணா சங்கரி குமரவேல், திமுக ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், திமுக நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.